வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், அமெரிக்காவினுடைய அதிபராக அடுத்து ட்ரம்ப் பதவி ஏற்கணும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆனால் அதிகாரப்பூர்வமாக நம்முடைய பிரதமருக்கு இன்னும் பதவியேற்பு வரல, அழைப்புதல் வரல அப்படின்னும், டாக்டர் ஜெய்சங்கர் அங்கே போய் அந்த இன்விடேஷனை வாங்குறதுக்காக ரொம்ப போராடுறாரு அப்படின்னும், சுப்பிரமணிய சாமி இது இந்தியாவுக்கே மிகப்பெரிய கேவலம் அப்படின்லாம் கொந்தளிச்சிருக்காப்புல. என்னதான் சார் நடக்குது இதுக்கு பேக்ரவுண்டில்?
அதாவது என்னென்னா, இப்போது மோடிஜியை பொறுத்தளவு ஒரு சர்வதேச தலைவர், அமெரிக்காவில் ஆட்டிடுவார், படைச்சிடுவார். அவர் ஆஸ்திரேலியாவுக்கு போனால் ஐயாயிரம் பேர் வருவான், ஐம்பதாயிரம் பேர் வருவான், அமெரிக்காவுக்கு போனால் ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் பேர் வருவான்லாம் பீலா விட்டாங்க. பீலா விட்டு கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவர் என்ன மாமனா மச்சானா இன்விடேஷன் கொடுக்குறதுக்கு அவங்க வந்து ஒரு பொருட்டாகவே மோடியை மதிக்கிறது. ஏன்னா மோடி நம்பகத்தன்மையான ஆளே இல்லை. நம்ம சொல்லலை, நமக்கு வந்து ஒரு பிரதமர், நமக்கு ஜி கடவுள் மாதிரி. நமக்கு நம்ம இந்த ஃபோட்டோ கிடைக்கல இருந்தேன்னா நம்ம இங்கே மாட்டலான் இருக்கோம், டெய்லி ஒரு சோ சாம்பிராணியை போட்டுக்கலான்னு. நல்ல ஃபோட்டோவாக கிடைக்கல, அது மாதிரி போட்டால் பிரிண்ட் உடையுதுன்றாங்க, இன்டர்நெட்டில் டவுன்லோட் பண்ணாங்க, ஒரிஜினல் கேட்குறேன், ஒரிஜினல் ஃபோட்டோவுக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லைன்னா நம்மளே இந்த பூஜை ரூமில் வச்சு ஒரு மாலையை போட்டு வழிபடலாம். ஏன்னா அவர் கடவுள்னு அவரே சொல்லியிருக்காருன்றப்ப நம்ம கோயில் கூட கட்டலாம். நமக்கு அந்தளவுக்கு காசு இல்லாதனால நம்ம கோயில் கட்ட முடியாது, ஆஃபீஸில் ஃபோட்டோ வைக்கலாம், இல்லை பின்னாடி கூட வச்சுக்கிட்டு சிரிக்கிற மாதிரி வச்சு ஒரு பூவை போட்டு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கடவுள்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அமெரிக்காக்காரன் வந்து வந்து கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாமல் என்ன பண்ணுறான்னா இன்விடேஷனே கொடுக்க மாட்டான். அதாவது உலகத்திலே வந்து இன்விடேஷன் கேட்டு கெஞ்சக்கூடிய ஒரு நிலையை வந்துட்டு வந்திருக்குன்னா அது மோடிக்கு தான் வந்திருக்கு. மோடிஜி தான் இந்த மாதிரி ஒரு கேவலத்தை சந்திச்சிருக்காரு. எவனாவது போய் கல்யாணத்துக்கு இப்போ முறைப்படி இருக்கான், பத்திரிக்கை நீ எனக்கு அனுப்புன்னு ஆள் அனுப்பி கேட்டு எவனா பத்திரிக்கை வாங்கி கல்யாணத்துக்கு போவானா? வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாதுல்ல.
ஏன்டா என்னை மதிக்கலை, அது முதல்ல பத்திரிக்கையை கொடுக்கணும் நீ எனக்கு, இல்லை பணம் பாக்கு வச்சு கொடுக்கணும், இப்படி தான் சண்டை போடுவாங்களே தவிர நான் ஆள் அனுப்புகிறேன் எப்படின்னா உங்கள் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுங்க, அப்போ தான் நான் வர முடியும், என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தரேன். ஏய் உனக்கெல்லாம் தரமாட்டேன் போடா அப்படின்னு. இல்லைங்க நான் ஆள் அனுப்பினாலும் வாங்கிட்டு சொல்ல வந்தானா கையை சுடுதண்ணியை தூக்கி ஊற்றி விட்ருவோன்றேன். அப்படி இருந்து ஜெய்சங்கர் அனுப்புகிறாங்க. அனுப்புனா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க உள்ளே விடலை. இப்போ வட இந்தியாவிலாம் என்ன மீம்ஸ் பறந்துக்கிட்டு இருக்குன்னா, ஜெய்சங்கர் வந்து வெள்ளை மாளிகை வாசலில் பையோட கோணி பையோடு நிற்கிறாரு, எப்படா கதவை திறப்பீங்க, உள்ளே போய் பார்த்து இன்விடேஷன் வாங்கணுன்ற ரேஞ்சுக்கு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது ட்ரம்ப்பும் மோடியும் ஃப்ரெண்டுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் மோடி வந்து பெரிய அப்பாட்டக்கர்ன்றது தான் அவங்களுக்கு. என்னென்னா மோடி வந்து நம்பகத்தன்மையான ஆளே கிடையாது. தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் எதை வேணாலும் செய்வார். அதை லோக்கலில் செஞ்சுக்கிட்டு எங்கிட்டயே அவங்க கதையாக காட்டுற அப்படின்னு அவங்க நம்ம கடவுளாக நினைக்கலாம், மோடிஜி வந்து கடவுளின் குழந்தையா விஸ்வகுருவா நம்ம நினைக்கலாம், இந்த சங்கிகள் கொண்டாடலாம் சர்வதேச அளவில்.
விஸ்வகுரு
ஆனால் அவங்க எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா வடிவேல் மாதிரி தானே பார்ப்பாங்க. ஸோ அவங்க அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்விடேஷன் வாங்குறதுக்கு போன ஜெய்சங்கர் ஆளையே காணோம்.
இது சின்ன வயசுலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நானே அதை பண்ணியிருக்கேன். என்னங்கன்னா, எங்கள் அப்பா என்ன சொல்வார், சாயந்தரமாக திடீர்னு எங்கேயாவது டியூட்டிலாம் முடிச்சிருந்தான்னா போய் சுட சுட பஜ்ஜி போடுவாங்க, அது காஃபி வாங்கிட்டு சிகரெட் வாங்கிட்டு வான்னு, ஒரு ஃபைவ் சிகரெட் வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டாங்க. ஒரு டைம் நான் போனவன் இப்படி போய் டீ கடைக்கு போகிற வழியில் குரலி வித்தை காட்டிகிட்டு இருந்தாங்க. அங்கே இன்னும் மணிக்கணக்காக பார்த்துட்டு இருக்கேன். அந்த காலத்தில் ஃபோனுக்குன்னு எதுவும் கிடையாதுல்ல. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து குரலி வித்தையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் காஃபி பஜ்ஜிலாம் வாங்கிட்டு போனால் வீட்டில் போனால் சவட்டை சாத்து அண்டா எப்போ போனேன், மூணு மணிக்கு போய் உன்னை வடையும் பஜ்ஜி வேண்டாம்னு சொன்னான், அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வர எங்கே போன நீ, அதை எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி அப்புறம் கடைசியில் இதெல்லாம் நடந்திருக்கு, சின்ன வயசில் நடந்திருக்குன்னு வச்சுக்கலேன். அந்த மாதிரி ஜெய்சங்கர் இப்போ இந்த காலத்தில் போனாலும் ஆளை இதை குரலி வித்தை இவங்களும் தேடுறாங்க, ஃபோனை போடுறாங்க. இல்லை நான் இன்விடேஷன் ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுங்க. ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் நாலு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாட்டில் இருக்க மாட்டேன். பேச்சுவார்த்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க நியூஸ்லாம், நான் வந்து பதினைந்து நிமிடங்கள் உரையாடினார். அதே பெரிய விஷயம். பதினஞ்சு நிமிஷம் அதிபரோட பேசியிருக்காரா அப்படின்னு கிட்ட ஐந்து நிமிடம் வரை அவர் உரையாடினார். அஞ்சு நிமிஷம்ன்றது ஒன்றுமே இல்லை, நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் முடிஞ்சு போகுது. ஸோ இந்த மாதிரி என்ன ஆச்சுன்னா, ஜெய்சங்கர் போனாலும் ஆளையே காணோம். ஒரு வாரத்துக்கு மேலே அங்கே கேட்டு பக்கத்துலேயே துண்டை வச்சு இந்த இது நர்சரி ஸ்கூலில் அப்ளிகேஷன் வாங்குற நைட்டு படுத்திருப்பாங்க, அது கூட காலைல விடிஞ்சா கொடுத்து விட்ருவான், இல்லை இல்லைன்னு துரத்தி விட்ருவான்.
அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு நைட்டு பூரா உட்காந்துருப்பாங்க, கொடுத்துருவாங்க.
ஒரு வாரமாக படுக்க வச்சுருக்காங்க, ரூமை போட்டு தங்கியிருக்காரு. அது நக்கல் வேறு பண்ணியிருக்காங்க. என்ன அவங்க ஜெய்சங்கர் என்னைக்கு ஊருக்கு போகிறாரு, ஒரு வாரமாக இங்கே தங்கியிருக்காரு போல், இது எம்பசி சார்பில் தங்கியிருக்காரு அப்படின்ற அளவு கேவலப்பட்ட இந்த சர்வதேச அளவில் இப்படி ஒரு கேவலம் எந்த நாட்டுக்குமே நடந்தது
ம். அதையும் அவங்க போய் சுப்பிரமணிய சாமி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அவங்க ட்விட்டை போட்டு விட்டு சுப்பிரமணியசாமிக்கு அந்த ஃபோட்டோவும் மேட்டரை அனுப்பிவிட்டு அதை இவர் போட்டிருக்காரு, இப்படி ஒரு கேவலம் தேவையான்னு.
அவங்க டென்ஷன்.
இதுக்கு இடையில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நம்ம ஜி என்ன நினச்சிட்டாருன்னா, ஏன் ஜிக்கு இந்த கேவல நிலைமைன்னா, ட்ரம்ப் அவ்வளோதான், இனிமே ஒருத்தர் நின்றா தோத்துட்டா அடுத்து அவர் வரவே இல்லை அரசியலில், அடுத்து வரமாட்டார், அப்படி ட்ரம்ப்போட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி ட்ரம்ப்பை மதிக்கவே இல்லை. ஆனால் ட்ரம்ப் இப்படி விஸ்வரூபம் எடுத்து வருவார், மீண்டு ஜெயிப்பாருன்னு மோடிக்கு தெரியாது. இப்போ ஜெயிச்சவனே திருப்பி ஐயோ ஐயோன்னு இந்த பக்கம் ஓடுறாப்புல. அங்கே வந்து தோ ட்ரம்ப் தோத்த காலத்தில் பைடனோட உறவு வச்சுக்கிட்டு பைடன் பொண்டாட்டிக்கு வந்து அந்த வயசான கிழவிக்கு பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு வைரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? பதினெட்டு லட்ச ரூபாய் வைரத்தை வச்சு அந்த கிழவி எங்கே போட்டு எங்கே போகுது? பைடனுக்கே இப்போ எண்பத்தி ரெண்டு வயசு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த கிழவிக்கு எண்பது வயசு ஆயிடுச்சு பாவம் அந்த அம்மாவுக்கு. அது இந்த வைரத்தை போட்டு எங்கே போக போகுது? அதுக்கு எதுக்கு போய் நீ வைரம் கொடுத்த? அதுவும் ஆமாம், இல்லை நீங்கள் அப்படி இப்போ நம்ம ஜி அப்படி பார்க்க முடியாது.
யார் வீட்டுக்கு வரி பணத்தில் இங்கேருந்து அது ஒரு
கீழே கிடக்கிறத கூட எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவாங்க. நீ குஜராத்காரங்களை பற்றி நான் ஜின்னு சொல்லலை, எல்லாரையும் நம்ம குஜராத்காரங்கன்னு சொல்ல முடியாது. வைர வியாபாரத்தில் கோடி கோடியாக அவங்களுக்கு கொட்டுறதுக்கு காரணம் என்னன்னா, அது வேல்யூ என்னன்னு எவனுக்குமே தெரியாது.
அது ஒரு ஐயாயிரம் தாங்க இருக்கும். அதை கொண்டு போய் ஐம்பது லட்சத்துக்கு விற்றுருவாங்க. இது அங்கே பிடிச்சது கோகினூர் வைரம், பாம்பு கக்குனதுன்னு சொல்லி விற்றுருவாங்க. இதுதான் குஜராத்காரனுடைய. ஏன் குஜராத்காரனும் மராத்திக்கா மரா மகாராஷ்டிராவில் போய் வைர வியாபாரம் பண்ணுறான்னா அவங்க டெக்னிக்கே அதுதான். மின்னு நல்லா மின்னுச்சுன்னா ஒரு கல்லை வைரம்ன்றுவாங்க. அது இலங்கையிலலாம் போனீங்கன்னா மத்திய மாகாணத்தில் நிறைய அந்த மலை கோயிலெல்லாம் விற்பாங்க, பயங்கரமாக மின்னும். வெறும் ஆயிரரூவா ஐநூறுரூவாய்க்கு விற்பாங்க. இவங்க அந்த வைரம்னு சொல்லி கொண்டு போய் அந்த கிழவி கொடுத்தா அதுக்கு என்ன தெரியும்? வயசாகி போச்சு, கண்ணு தெரியாது, காதும் கேட்காது. இவங்களா சொல்லிக்கிற வேண்டியது நம்பிக்கையின் பேரில் மோடிஜி கொண்டாந்தாரு கொடுத்தாருன்னா அது நானூற்றம்பது ரூபாயா தான் இருக்கும். வேண்டர் சொல்லி டப்பாவில் போட்டு அதுக்கு ஒரு வேல்யூ போட்டு பதினெட்டு லட்சம் இருபது லட்சம்னா அவங்க போய் என்ன செக் பண்ண போகிறாங்க? பைடன் பொண்டாட்டியை கூப்பிட்டு போய் கடத்தருவில் டி நகரில் யாருக்காங்க குடியிருக்காங்க, அவங்க கொண்டு போய் கல்லை உரைச்சி பார்க்குறதுக்கு லலிதா ஜுவல்லர் ஓனர்கிட்ட கொடுத்து செக் பண்ணுறா அப்படின்னு அவங்க அப்படியே வச்சுருப்பாங்க.
கல்லில் உரசி பார்த்து
மோடி கொடுத்தா கல் கருக்காது, கல்லை கொண்டு டப்பாவில் வச்சு இதெல்லாம் அந்த காலத்தில் மோடின்னு ஒருத்தர் கொடுத்தாருன்னு அவங்க பேரன் பேத்தி இன்னொரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு போய் டெஸ்ட் பண்ணும்போது தான் இந்த போலி கல் நம்ம பாட்டியை ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி
இல்லை, அவங்க தானே பார்த்து பார்த்து பரிமாறு.
வடிவேல் சொல்லுவார்ல, வடிவேல் ஏமாற்றிட்டான்டா நம்ம மோசம் போயிட்டான்டா, அடுத்தவன் கல்லை திருடி அதை படிக்கல்லை திருடி கொண்டு இப்போல்லாம் எட்டு ரூபாய் கொடுத்து ஏமாற்றிட்டான்டா அப்படின்ற மாதிரி.
ஐயாயிரம் ரூபாய் படிக்கல இரநூத்தம்பது
இப்போ தெரியாது. பைடனோட பேரன் பேத்திகள் வந்து அதை அந்த வைரத்தை வேல்யூ பண்ணலான்னு கொண்டு போகும்போது அப்போ தான் தெரியும் இது போலி வைரம்டா, ஐநூறுரூவாய்க்கு கூட போகாது,
பயன்படுத்தின பொருளெல்லாம் இரநூறு வருஷம் கழிச்சு ஏலம் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி
ஏலம் விடுவாங்க. அந்த மாதிரி விடும்போது தான் அவங்க குடும்பமே அப்புறம் அந்த காலத்தில் யார் இருக்க போகிறா உயிரோட? அப்புறம் எல்லாம் முடிஞ்சு சரி ஏமாந்துருக்காங்க, நம்ம பாட்டம் பூட்டம்லாம் ஏமாத்திருக்காங்கன்னா யார் ஏமாத்திருக்காங்கன்னு இந்த பார்த்தா இந்தியன்ஸ் ஏமாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் போகுமே தவிர இதில் இதை இதில் என்ன ஆயிருக்குன்னா, எதுக்காக இப்போ இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஜெய்சங்கர் கேட்டு வாசலில் படுத்திருக்காப்புல இன்விடேஷனுக்காக. இப்போ இந்த நேரத்தில் பைடன் பொண்டாட்டிக்கு இருபது லட்சம் வைரம் வாங்கி மோடி கொடுத்தாரு அப்படின்னா இன்விடேஷனை சரி பாவம் ஒரு வாரம் படுக்க விட்டு கொடுத்து விட்டுறலாம்னு நினச்சது கூட கெடுத்து விட்டாங்க. இப்போ பைடன் குடும்பத்தில் என் கூட நெருக்கமாக இருந்தார், என் மனைவிக்கு வைரம் கொண்டு வந்து கொடுத்துருக்காருன்னொடனே ட்ரம்ப் இன்னும் காண்டாகி
உலக தலைவர்களேயே இப்போ விலை அதிகமாக கொடுத்தது வருதா
இவர் தான் அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் வந்து பைடனோட ரகசிய உறவு வைத்து கொண்டு அந்த கட்சியோட உறவாடி கொண்டு என்னோட எப்படி நட்பு பாராட்ட முடியும், அப்படி ஆளே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி இன்விடேஷன் கொடுக்காத துரத்தி விடுன்னு
கமலா ஹாரிஸ்க்காக உங்கள் ஊரில் பாண்டியன் ஒருத்தர் பிரச்சாரமெல்லாம் நடத்தினாரு.
பண்ண ஆமாம்
அவங்க சொந்த ஊரில் யாகம் பண்ணதெல்லாம் எடுத்து டிவியில் போட்டார்.
எடுத்து டிவியில் போட்டாங்கன்ற மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ விடவே மாட்டாங்க. இனி இன்விடேஷன் கிடைக்கிற கஷ்டம்தான்.
இல்லை, இப்போ இவர் விஸ்வகுரு, ஏன்னா இப்போ இவர் ஜெயிச்சப்ப
விஸ்வகுரு நமக்குங்க, நமக்கு விஸ்வகுரு அவர் அவராக சொல்லிக்கிறாரு, நம்மளே ஏற்றுக்கிறோம்.
அவராக சொல்லிக்கிறாரு.
எதுதான் முடியும் இல்லை சோறு கிடைக்காது நமக்கு, இந்த நாட்டில் பிறந்திருக்கோம், நம்மால் விஸ்வகுருன்னு சொல்கிறாருன்றப்ப நம்மளும் இது பண்ண வேண்டியதுதான். இப்போ வந்து என்ன அப்படின்னா அவங்க வந்து இந்த டோட்டலாக மதிக்கலை, ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. நமக்கே அசிங்கமாக இருக்குது, நம்ம விஸ்வகுருவுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு. சர்வதேச தலைவர் ஒரு ஃபோனை போட்டால் உக்ரைன் போகிற நிறுத்துவார். பைடன் இருக்க வரைக்கும் கண்ணும் தெரியாது காதும் கேட்காதனால என்னென்ன கதை விட்டாங்க பாருங்கள். இந்த போரை நிறுத்துவார், உக்ரைன் இதை நிறுத்துவார், ஹெலிகாப்டர் அப்படியே ஸ்டாப் பண்ணுவார் ஏர்லேயே, ராக்கெட் லான்ச் ஆச்சுன்னா அப்படியே ஏர்லேயே நிற்கும். அந்த இந்த பாட்டில் வருமே, இந்த பாட்டும் நானே பாவமும் நானே ஒரு பாட்டில் வந்துன்னு அசையும் பொருள் அனைத்து நின்று பாருங்க
அப்படியே பொங்குற கடல் அப்படியே நின்றோம், பறக்கிற பறவை நின்றோம் அடிக்கிறது
நிற்கிறோமா. அந்த மாதிரி தான் ஜியை நினச்சி இவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க போவாங்களா இதை வச்சு ராத்திரியில் கிராஃபிக்ஸை வச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. ஜிக்கு மரியாதை அவ்வளோதான்.
இல்லை. ஏன்னா இவர் ட்ரம்ப் ஜெயிச்ச அன்னைக்கு நம்ம பாண்டே யாரோ ஒருத்தர் பேட்டியெல்லாம் எடுத்து சர்வதேச அரசியல் நிபுணர்னு பேசினாங்க. இஸ்ரேல் போர் அடுத்து ஒரே மாசத்துல நிப்பாட்டுது. ஜியும் அவரும் சேர்ந்து, ஜியும் ட்ரம்ப்பும் சேர்ந்து இஸ்ரேல் வாரில இருந்து உக்ரைன் வார் வரைக்கும்
இப்போ நீங்கள் ஃபோனை போட்டு பாண்டேட்ட கேளுங்க, ஐயோ இன்விடேஷனே கொடுக்கலையா, அப்புறம் எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறேன்னு நிறுத்துவா, நீயா கதை விட்டீங்களடா. எவனோ டுபாகூர் அங்கே இது இப்போ இது பாப்கார்ன் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாங்க அமெரிக்காவில், அவனை கூப்பிட்டு சர்வதேச பகுப்பு இது அப்போ இது என்ன அரசியல் நிபுணர்னு சொல்லி போட்டியே, எங்கேயா இன்விடேஷனே கொடுக்கலையே என்ன அதுன்னு சொல்லி ஒரு இது இதை போ ஏன் இன்விடேஷன் கொடுக்கலன்னு ஒன்று போட சொல்லுங்கள்.
அரசியல்
இதெல்லாம் வந்து எதையாவது ஒன்று பண்ணுவேன். விஸ்வகுருவை கொண்டு போய் குழியில் தள்ளாமல் விட மாட்டாங்க இவங்க, கடைசி வரைக்கும் கொண்டு புதைச்சிருவாங்க, புதைச்சி தான் பண்ணுவாங்க. நம்ம கடவுளாக நினைக்கிறோம், விஸ்வகுருவாக நினைக்கிறோம், அவருக்கு இப்படி ஒரு நிலைமை, இப்படி ஒரு அவமானமாக, காலைல ஒரு ட்ரெஸ்ஸு, மத்தியானம் ஒரு ட்ரெஸ், நைட்டு ஒரு ட்ரெஸ்ஸு போடுறவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்றது. போன மூணு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தார் பாருங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும்
எலெக்ஷனுக்கு முன்னாடியே கூட இவர் போனப்ப நான் அவர் வந்தா பாப்பேன்னு ட்ரம்ப் சொல்லிட்டாரு. இவர் அந்த பக்கமே போகல, திரும்ப திரும்ப இந்த பக்கமே பைடன் கூட சுத்திட்டு வந்துட்டாரு.
பைடன் அவன் அந்த கிளவி அந்த பக்கம் போனதை வச்சுட்டு பார்த்து பார்த்து பரிமாறினார்னு. அவனா வேலைக்காரியா பைடன் பொண்டாட்டி, இவ கூப்பிட்டு உட்கார வச்சு தட்டை கழுவி வச்சு சோத்தை போட்டு காய்கறி பொரியல் நல்லா இருக்கா இல்லை சீமான் சொன்ன மாதிரியா இவர் இப்போ ஒய்ஃப் வந்தாங்க, யார் உளவுத்துறையில் உளவு பிரிவில் சர்வதேச அளவில் ராவாக இருந்தான்னா, இவனாக இருந்தான்னா, சிஏவாக இருந்தான்னா, மொசாத்தாக இருந்தானா, அவன்லாம் தாண்டிய ஒரு மா மனிதன், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை யாருன்னா நம்ம எல்டிடியில் இருந்த நம்ம யார் இவர் பொட்டு அம்மன்.
இந்த தமிழ் அது குஜராத் ஐட்டங்கள் எல்லாம் சிஏஏ
பொட்டு அம்மன் வந்து அவ்வளோ பெரிய ஆளை அவங்க மனைவி வந்து எனக்கு வந்து கறி சமைச்சு இது பண்ணி குடல் கறியை வறுத்து வச்சுட்டு தம்பி சாப்பிடுன்னு சொன்னாங்கன்னு கதை விட்ட மாதிரில இருக்குது.
அதை ஒருத்தர் பின்னாடி உட்காந்து வேற
இது குறிச்சு போயிடுது. இதே தாங்க மோடியை, ரெண்டு பேரும் ஒரே டைப் தான். இவர் இங்கே லோக்கலு, இது லோக்கலு, அது இன்டர்நேஷ்னலு. அங்கே போய் பார்த்து பார்த்து பரிமாறினார் பைடன் மனைவினா, பைடன் மனைவி என்ன வீட்டு வேலைக்காரியா? அதுவே சாப்பிட்றதுக்கு இன்னொருத்தர் ஊட்டி தான் விடணும். அந்த வயசில் இருக்காது பாவம். வயசான காலத்தில் அதுக்கு வேலைக்காரியை வச்சு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்து பார்த்து பரிமாறிச்சுன்னாங்க.
இல்லை ஜி வெஜ் தான் சாப்பிடுவார், இவர் குஜராத் ஐட்டங்கள் தான் சாப்பிடுவார். அதை சமைச்சிருப்பாங்களானோ தெரியல.
குஜராத்னா அதுக்கு என்னன்னு தெரியுமாங்க வயசான காலத்தில். ட்ரம்ப் பைடன் கூட சரி இப்போ ஒரு அதிபராக இருக்கிறதுனால தெரிஞ்சிருக்கு, அதை பாடுது. அந்த கிளவி பாவம் அது பாட்டு கிடக்கு. அது வந்து பார்த்து பார்த்து பரிமாறிச்சுலாம் கதை விட்டாங்கல்ல. இப்போ இன்விடேஷனே கொடுக்கலையே.
அந்த வைரத்தை கொடுத்துருப்பாங்க, வாங்கி பார்த்துருக்கோம் என்ன இருக்குன்னு அதோடு வச்சுருக்கோம். யாரை போய் இது பண்ணுறாங்க பாருங்க. நீ அதிபரை பார்க்க வேணா அதிபருக்குள்ள நீ பறித்து கொடுக்கணும். அதிபர் மனைவிக்கு என்ன வைரம் கொடுக்குறது? அப்போ வீட்டை கொலாப்ஸ் பண்ணுறதுங்க.
ம்
ஏன்னா அந்த அம்மா சொல்லும் புருஷன்ட்ட நல்லவருங்க, ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லவராக தெரிஞ்சார் அப்படின்ற மாதிரி சொல்லி நாளைக்கு எதாவது என்ன விட்டுருங்க, கேசிஸ் போடாதீங்க அதானி மேலே அப்படின்னு சொல்கிறதுக்கான இதான். அதுக்காக பண்ணாங்க. கடைசியில் இப்போ ட்ரம்ப் வந்து டோட்டலாக ஆப் அடிக்க போகிறாப்புல இருந்தால் முடிச்சு உள்ளே போட போகிறாங்க. அதானி கூப்பிட்ருக்காங்க, சம்மன் சார் சம்மன் சார் பண்ணிட்டாங்க.
என்ன சிவில் கேஸு கிரிமினல் கேஸ் ரெண்டுத்தையும் ஒன்றா நடத்த சொல்லிட்டாங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே விசாரிக்க போகிறாங்க, சொல்லி முடிக்க போகிறாங்க.
ஜியை கூப்பிடாதுங்கிறது அதானி கேஸ் டைட் பண்ணுறதுங்கிறது ஒரே புள்ளியில் இணையுதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
இணையுது, அதே ஒரே கேஸ் தான். ஏன்னா ஒரு கிரிமினல் கிரிமினலோட ஃப்ரெண்டை எப்படி கூப்பிடுவாங்க இன்விடேஷன் பண்ணால்? அப்படி தான் போயிருக்கு. ஏன்னா நீங்கள் இன்விடேஷன் வைங்க, ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு காரணமே வந்து என்னை கரெக்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட பேசி அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்கன்னு சொல்கிறது தான் வரேன்னு தெரியும். அப்புறம் எப்படி இன்விடேஷன் கொடுப்பாங்க? ஸோ அதனால் வந்து அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
பாப்போம் சார். ஆனால் அவர் ஒரு வகையில் நினைப்பார், நம்மளை கூப்பிட்டு போய் குஜராத்தில் நிகழ்ச்சி நடத்தி நம்மளை முடிச்சாரு, பைடனை சந்திச்சு பை.
பைடனுக்கு வைரக்கல்லை கொடுத்தோட அவன் குடும்பம் நாசமாக போச்சு. அடுத்து வந்து இனி கூப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. பண்ணி அதைப்படி போயிட்டுருக்கு.
பாப்போம் சார். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.